நாங்க 2க்கு 2 அகலம் குழி வெட்டி அதுல நாத்து இங்க விலைக்கு வித்தாங்க, வாங்கிட்டு வந்து நெட்டி அதுல இருந்து பராமரிச்சு கொண்டு வந்தோம்.
சரி. உள்ள 2க்கு 2 குழி எடுக்கும்போது உள்ள என்னெல்லாம் போட்டிருக்கீங்க?
சும்மா சாணி மண்ணு, நம்ம சாதா மண்ணை தள்ளி விட்டு அப்படியே நட்டிட்டோம்.
நட்டிட்டீங்க.
பத்திரிக்கை தான் விலை ஜாஸ்தி, கொட்டைக்கு விலை கிலோவுக்கு ஒரு 400 ரூபா.
400 ரூபா.
400 ரூபா.
ஜாதி பத்திரிகை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ஜாதிக்காய் பராமரிப்பை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு இந்த தோட்டத்துல பாத்தீங்கன்னா நேரோ லீஃப் அப்புறம் ரவுண்ட் லீஃப் ரெண்டு ஜாதிக்காயுமே இருக்கு. இன்னைக்கு பெரும்பாலும் நம்ம விவசாயிகள் எல்லாருமே நீண்ட நாள் பயிரை தான் எல்லாம் விரும்புறாங்க. அந்த மாதிரி நீண்ட கால பயிர் அப்படின்னா ஜாதிக்காய் எடுத்துக்கல. இன்னைக்கு ஜாதிக்காயில வந்து அதிகமா வருமானம் வருது அப்படின்னு இப்ப நிறைய பேர் வந்து ஜாதிக்காயை இப்பதான் வைக்க தொடங்கியிருக்காங்க. ஆனா நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற மரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு பக்கம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற மரங்க தான் இப்ப இருக்கிறது. இப்ப நம்ம வந்திருக்கிற இந்த தோட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேரளாக்குள்ளதான் இந்த தோட்டம் இருக்கு. அதாவது கேரளா தமிழ்நாடு பார்டரு. நம்ம இவங்க கிட்ட இந்த ஜாதிக்காய் பராமரிப்பு, அதாவது ஜாதிக்காய் மரங்கள் பராமரிப்பு, அப்புறம் இந்த காய்கள் பறிப்பு, இதுல எப்படி காய் அதிகமா வர்றதுக்கு என்ன பண்ணணும், இதுக்கு என்ன மருந்து அடிக்கணும், நம்ம விரிவா தெரிஞ்சுக்கலாம். புதுசா ஜாதிக்காய் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய தகவல் வந்து இந்த வீடியோவில் இருக்கு. வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நம்ம யூடியூப் நண்பர்களுக்கெல்லாம் வந்து நம்ம ஜாதிக்காய் பற்றி ஒரு வீடியோ வேணும் அப்படிங்கிறதுக்காக, எப்படி அதை பராமரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு உங்ககிட்ட வந்திருக்கேன். பேரு, நம்ம ஊரு எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
இடம் வந்து நெல்லிமேடு, பேர் வந்து வேலுச்சாமி, கூப்பிடுறது தர்மராஜன் கூப்பிடுவாங்க.
நம்ம ஏரியா வந்து பாத்தீங்கன்னா
கேரளா தமிழ்நாடு அதிர்ச்சியில இருக்கிறோம்.
ஆனா நம்ம இப்ப ஜாதிக்காய் மரம் வந்து இப்ப எத்தனை வருஷம் ஆச்சுங்க நம்ம வச்சு?
இது 15 வருஷம் ஆயிடுச்சு.
15 வருஷம்.
15 வருஷம் முடிஞ்சு.
என்னெல்லாம் வெரைட்டின்னு பேர் தெரியுமா?
இது நாடனும் இருக்கு, ஹைபிரிட் ரெண்டு ஒட்டும் இருக்கு.
அதாவது பட்டிங்
ஒட்டு வச்சதும் செடி இருக்கு, ஒட்டு இல்லாத செடிகளும் இருக்கு.
ஒட்டு இல்லாத செடி அப்படின்னா காய்ப்புகள் எல்லாம் எப்படி நல்லா காய் வெட்டி.
இருக்கு? நல்ல காய் இருக்கு. காய் இருக்கிறத நாங்க விட்டுட்டோம். அப்புறம் காய் வராத செடிகளை மட்டும் ஒட்டி இருக்கிறோம்.
இந்த ஒட்டு வைக்காத செடி எத்தனை வருஷத்துல இருந்து காய்ச்சது?
அது 5 வருஷம் முடிச்சுதான் காய்ச்சது.
காய்ச்சிச்சு.
5 வருஷம்.
ஒட்டு வச்சது 3 வருஷம்.
3 வருஷம். 3 வருஷம்.
சரிங்க. நான் இப்ப வந்து நம்ம வந்து ஜாதிக்காய் வந்து நட்டு வச்சது நீங்க எப்படி வச்சீங்க?
நாங்க 2க்கு 2 அகலம் குழி வெட்டி அதுல நாத்து இங்க விலைக்கு வித்தாங்க, வாங்கிட்டு வந்து நெட்டி அதுல இருந்து பராமரிச்சு கொண்டு வந்தோம்.
சரி. உள்ள 2க்கு 2 குழி எடுக்கும்போது உள்ள என்னெல்லாம் போட்டு?
சும்மா சாணி மண்ணு, நம்ம சாதா மண்ணை தள்ளி விட்டு அப்படியே நட்டிட்டோம்.
அது பட்டிங் இல்லாத செடி
பட்டிங் இல்லாமல் சாதா செடி வாங்கி நட்டணும்.
நீங்க அதுக்கப்புறம் தான் பட்டிங்.
நட்டணும். பட்டிங் வந்து அவங்க பார்த்தாரு, இதெல்லாம் நல்லா சிறப்பா காய்க்கும் அப்படிங்கிற செடிகளை எல்லாம் விட்டுட்டு காய்க்காத செடிகளை மட்டும் கட் பண்ணி பட் பண்ணாரு.
வருஷம் வருஷம் இதுக்கு உரமெல்லாம் போடணுமா எப்படிங்க?
உரம் போடுறது வந்து கொஞ்சம் பயம்தான். கம்பெனி உரம் வந்து ஜாதிக்கு போடவே கூடாது.
சரி.
முடிஞ்ச அளவுக்கு வந்தா பெஸ்ட்.
உரம் செயற்கை உரம் போடக்கூடாது இல்லைங்களா?
ஆமா, எப்ப வந்தா போடணும்.
இயற்கையான உரம்
நம்ம ஆட்டுச்சாணி மாடு இதுகளை மட்டும் போட்டால் போதும். ஆனால் தண்ணி அதிகமாக வேணும். தண்ணி தான் இதுக்கு மெயின். நம்ம மண்ணுக்கு வந்து உரம் கொடுக்குறோமோ இல்லையோ, தண்ணி தான் மெயின். தண்ணி கொடுத்தால் காய்க்கும்.
இதுக்கு வந்து உரத்தோட தேவை.
தேவை அதிகமாக இல்லை. நம்ம மண்ணில் வந்து ஆட்டோமேட்டிக்காக இது வர்றோம். நம்ம சொந்தமாக மாடு வளர்த்ததுனால சாணி மண் போட்டாலே போதும்.
தண்ணி எத்தனை நாளைக்கு ஒருக்கா விடுறீங்க?
4 நாளுக்கு ஒரு தண்ணி கண்டிப்பாக பாய்க்கணும்.
4 நாளைக்கு ஒருக்கா.
கண்டிப்பாக பாய்க்கணும். மெயின் தண்ணி.
இதுல வந்து இப்போ காய்ப்புக்கு வந்து கவ்வாத்தெல்லாம் எடுக்கணும் வருஷம் வருஷம் அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் எதுவும் இல்லை.
அதெல்லாம் எதுவும் கிடையாது.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
கவ்வாத்தெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நல்லா காய்ப்பு நல்லா இருக்கும்.
காய்க்கும் காய்க்கும்.
இப்போ நான் பார்த்த வரைக்கும் நம்ம கிட்ட 2 வெரைட்டி இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த நேரோ லீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் ரவுண்ட் லீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம். அது வந்து ஒட்டுறதெல்லாம் ரவுண்ட் லீஃப். சாதா நாடன் எல்லாம் இருக்கு.
இல்லைங்களா?
ஆனா நாம நாடன் ஒட்டாத செடிகள் அதிபயங்கரமான காய்.
காய்
பட் பண்றதை விட பட் பண்ணாத செடிகள் காய் அதிகம், ஈல்டு அதிக ஈல்டு கிடைக்குது.
காய் காய்ச்சதுக்கு அப்புறம் நீங்க பறிப்பீங்களா இல்ல காய் தனியா கீழே விழுந்து எடுப்பீங்க?
இல்ல இல்ல, நாங்க பறிச்சு தான் எடுக்கிறோம்.
பறிப்பீங்க.
பறிச்சு தான்.
அது எப்படி பழுத்த காயை பறிப்பீங்களா?
அந்த வெடிப்பு, அந்த காய் அந்த இடத்துல வெடிச்சு நிற்கும்.
வெடிச்சு நிற்கும்.
அந்த காயை பார்த்து எடுத்துருவோம்.
ஓ,
அப்படி எடுக்கும்போது மார்க்கெட்டுக்கு நல்லா விலை கிடைக்குது. கீழே விழுந்துருச்சுன்னா டேமேஜ் ஆயிருது, ஆயிரும்.
டேமேஜ் ஆகிடும். கீழே விழுகாம பாத்துக்குவீங்க நீங்க.
பார்க்கணும்.
ஜாதிக்காய் மரங்களுக்கு வந்து மருந்து அடிக்கணுமா?
மருந்து வேண்டியதில்லை.
இல்ல மருந்து இது வரைக்கும் அடிச்சதெல்லாம் கிடையாது.
மருந்தே இல்லை, நான் அடிச்சதும் இல்லை.
அடிச்சது இல்லை.
இல்லை. இது ஒரு லாபமான பயிர். மருந்து இல்லாமல் வரக்கூடிய ஒரு பயிர்னா ஜாதிக்காய் தான்.
இதுல பூச்சி தொந்தரவு அந்த மாதிரி எதுவுமே சரி,
அதெல்லாம் எதுவுமே வந்ததே இல்லை. இவ்வளவு காலமா 15 வருஷமா பூச்சியோ எதுவுமே வந்ததில்லை. இயற்கையா மாட்டுச்சாணி ஆட்டு உரம் போட்டு தண்ணி மெயின் கொடுத்தோம்னா நிச்சயமா இதுக்கு பெரிய விவசாயிகளுக்கு பெரிய இது இல்லை.
நல்லா.
தண்ணி இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் இதை செய்யலாம். ஆனா தண்ணி இல்லாத விவசாயிகள் செய்தால் 10 நாள் தண்ணி இல்லைனாலும் செடி இறந்துரும்.
வருஷத்துல இந்த ஜாதிக்காய் எத்தனை மாசம் காய்க்குங்க?
ஒரு 6 மாசம் காய்க்கும், விடாம காய்ச்சி ஈல்டு கிடைக்கும்.
விடாம காய்க்கும். எந்த மாசமெல்லாம் காய் இருக்கும்? ஈல்டு இருக்கும்.
6 மாசம் ஈல்டு நிற்கும்.
ஆனா வருஷம் பூரா காய் இருக்கும்.
காய் அப்படி பிஞ்சு மறுபடியும் 6 மாசம் பிஞ்சு காய் இதெல்லாம் வரும். வர தொடங்கியாச்சுன்னா நமக்கு இப்போ 6 மாசம் இதுல ஈல்டு வந்துட்டே இருக்கும். என்ன காரணம்னா நாங்க ஒட்டுன செடியும் ஒட்டாத செடியும் இருக்கிறதுனால ரெகுலரா தொடர்ச்சி அந்த 6 மாசம் இதுல மாறி மாறி காய் வந்துட்டே இருக்கு.
வருஷம் பூரா காய் இருக்கும். அப்படி
வருஷம் பூரா வராது, ஒரு 6 மாசம் தொடர்ச்சியான காய் இருக்கும்.
6 மாசம் இருக்கும். அதாவது ஒட்டனை செடி 6 மாசம் காய்க்கும்.
இல்ல இல்ல இல்ல, அதுல ஒரு சின்ன டிஃபரன்ஸ்ல காய் வந்துட்டே இருக்கும்.
எந்த மாசத்துல அதிகமா காய் இருக்கும்?
இப்போ இந்த April May, March April May 3 மாசம் அதிபயங்கரமான காயா இருக்கும்.
April இதுதான் அதிகமா. அதாவது இந்த வெயில் காலங்கள்.
எல்லாம் மழை வரணும். நமக்கு மழை விழுக தொடங்கின உடனே இந்த காய் வெடிப்பு ஆரம்பிச்சு காய் நல்லா ஈல்டு வரும்.
மார்ச், ஏப்ரல், மே.
மே மாசம் அதிகம் காய்.
ஜாதிக்காய் வந்து இப்போ உருவாகணும்னா பூ பூத்து அந்த காய் வரணும்னா எவ்வளவு நாள் ஆகும்?
அது ஒரு 8 மாசமெல்லாம் ஆயிருது.
8 மாசத்துல தான் காய் வரும் இல்லைங்களா?
காய் வரும். ஆமா, 8 மாசம் ஆயிடும்.
அந்த காய் பெருசா இருக்கு, 8 மாசம் ஆயிரும். 8 மாசம் ஆனாலும் இப்ப வருஷத்துல அப்படியே தொடர்ந்து காய் வந்துகிட்டே இருக்கும்.
தொடர்ந்து காய் வரும் வரும் வரும், வந்துட்டே இருக்கும் கண்டிப்பா.
ஒண்ணு போக ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? இப்ப வந்து நம்ம இந்த மேல இருக்கிற இந்த தொலி இருக்கு பாருங்க, இந்த தொலி வந்து யூஸ் பண்றீங்களா நீங்க?
ஊறுகாய்க்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. ஊறுகாய் வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க.
இங்கேயே வந்து எடுத்துட்டு போறாங்களா? சரி சரிங்க.
அது
அப்புறம் வேற என்னெல்லாம் யூஸ் பண்றாங்க? அது
ஊறுகாய்க்கு தான் அதை கொண்டு போய் அவங்க நம்மகிட்ட இருந்து 10 ரூபாய்க்கு வாங்குறாங்க.
கிலோ 10 ரூபாய்க்கு.
கிலோ 10 ரூபாய்க்கு வாங்கி அவங்க என்ன ஊறுகாய் தான் போடுறாங்க.
சரி சரி. ஊறுகாய் போடுறோம். இப்ப நம்ம வந்து எதெல்லாம் வச்சுக்குவோம்? ஜாதி
நாங்க அந்த கொட்டையும் பத்திரியும் ரெண்டும்.
பத்திரி, அது ரெண்டும். இப்ப இந்த ஜாதி பத்திரி ஜாதி கொட்டை இதுல வந்து எதுக்குங்கண்ணா அதிகமா விலை?
பத்திரிக்கு தான் விலை ஜாஸ்தி. கொட்டைக்கு விலை கிலோவுக்கு ஒரு 400 ரூபா.
கம்மி 400 ரூபா கிடைக்கும்.
400 ரூபா.
ஜாதி பத்திரிங்க நல்ல ரேட்.
அதுக்கு 2400 விலைக்கு போகும்.
தரம் பிரிச்சு தான் எடுப்பாங்களா?
ஆமா, இதுல பக்குவமா எடுக்கணும். அந்த இதையை வந்து நல்ல முறையா எடுத்து வச்சிருக்கணும். காய வச்சு எடுத்து வைக்கணும்.
எப்படிங்க அது உடையாம அழுகாம இருக்குன்னா எப்படி
அது எடுத்துடலாம். அது போட்டு எடுத்தா அது பக்குவத்துக்கு எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்?
இப்போ காய வச்சு கெடாம எடுத்து வைக்கணும்.
டிமாண்ட் இருக்குங்களா இப்போ?
நல்லா நம்ம வீட்லயே வந்து இதை எடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு விவசாயம் இது. நாம இதுக்கு வேண்டி மார்க்கெட்டுக்கு போகணுங்கிறது கிடையாது.
அவங்களே வந்து
வியாபாரிகள் நம்ம வீட்டுக்கே வந்து பொருளை எடுத்துட்டு போயிடுவாங்க.
வீட்டுக்கு
இப்படி இந்த காயினுடைய இதுகளை எடுத்து இந்த இதைய பக்குவமா எடுக்கிறதா நம்ம வேலை. முக்கியமானது வந்து இந்த டேமேஜ் உடையாமல் இந்த பூவை எடுக்கணும்.
உடையாம எடுக்கணும்.
எடுத்து இந்த கொட்டை தனியா பூ தனியா எடுக்கணும். கொட்டை தனி பூ தனி. இது பூவுக்கு தான் நல்ல ரேட்டு. இந்த பூ தான் நல்ல விலை,
இதுதான் நல்ல ரேட் இல்லைங்களா?
நல்ல ரேட்டு. ஆமா, எடுக்கணும்.
இது வந்து இப்போ உடையாம எடுக்கணும்.
இந்த மாதிரி சுத்தமா எடுக்கணும்.
இந்த செடி வந்து ஒட்டு வைக்காத செடிங்களா?
ஒட்டு வைக்காத செடி,
சரி சரி. ஆனா காய் நிறைய இருக்கு.
காய் அதிகமான ஈல்டு.
அதாவது ஒட்டு வச்சதை விட இதுல
இதுதான் அதிகமா ஈல்டு வருது. இல்ல இந்த வித்து வாங்கின இடத்தினுடைய அந்த தாயினுடைய அமைப்பா என்னன்னு தெரியல. ஆனா ஒட்டு வைக்காமல் அதிகம் காய். காய் ஒட்டு வச்ச செடி இது
ஒட்டு வச்ச செடி ஒண்ணு பாருங்க. இந்த மரம் ஒட்டு வச்சது இல்லைங்களா?
வச்சது. ஆமா, இது வந்து ஒட்டு வச்சதும் சிறப்பான காய் தான். காய் நல்லா இருக்கு. காய் கொஞ்சம் பெருவெட்டா இருக்கும்.
இதுல ஒட்டு வச்சது பெருவெட்டை இல்லைங்களா?
பெருவெட்டு நல்ல பூ. ஆமா, நல்லா இருக்கும்.
பூவும் நல்லா இருக்குது.
இதுல நல்ல பெரிய பூ.
பெரிய பூ.
அது நான் பெரிய பூ பாரு,
அதுல ஒண்ணு பறிச்சு காட்டிடலாம்.
இதுதான் பெரிய பூ. ஒட்டும் போது நமக்கு என்ன ஈல்டுன்னா காய் பெரிய காய், பூ அதுக்கு தகுந்த பெருசு.
இது ரவுண்ட் லீஃப்.
Round leaf. ஆமா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
காயும் பெருசா இருக்கும், பூவும் நல்லா இருக்கும்.
இதுலதான் இதுல லாபம் என்னன்னா கண்டிப்பா ஒட்டு வச்சிடறவங்களுக்கு தான் பெஸ்ட்.
ஒட்டு வைக்கிறது தான் பெஸ்ட்.
ஒட்டு பெஸ்ட் வேற, அதனுடைய இதே வேற.
நீங்க ஃபர்ஸ்ட் ஒட்டு வைக்காததுல பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கு,
சின்னது. ஆனா அந்த ஆவரேஜ் ஈல்டு அதிகம் வந்துருது.
வந்துருது. காயில ஈல்டு
காயில ஈல்டு வந்து ரெண்டு ஆவரேஜ் கணக்கெல்லாம் ஒண்ணுதான். ஆனா ஒட்டு கண்டிப்பா செய்யணும்.
செய்யணும்.
ஒட்டு பண்ணிட்டா நல்லது.
இது அதே மாதிரி உங்களுக்கு ஜாதி காயும் கொஞ்சம் பெருசா போகும் இல்லைங்க?
பெருசு, வேலைப்பாடு கொஞ்சம் கம்மி. ஒட்டு பண்ணிட்டோம்னா பின்ன காலகாலத்துக்கு வேலைப்பாடு. இதெல்லாம் 100 ஆண்டுக்கு இருக்குமே. இந்த செடியெல்லாம் 100 வருஷத்துக்கு இருக்கும். இது மாதிரி விவசாயம் வந்து சிறப்பான ஒரு இதுதான். இதுல மனிதனுக்கு எந்த ஒரு நோயும் இதுவும் வராது.
ஏன்னா இதனுடைய நடவு நம்ம ஃபர்ஸ்டே கேட்டிருக்கணும்னு நினைச்சேன். நம்ம இந்த தோப்புக்குள்ள இதை எப்படி வச்சிருக்கணும்?
4 தென்னை மரத்துக்கு சென்டர் பார்த்து ஒன்று வைக்கணும்.
பார்த்து ஒண்ணு ரொம்ப அடர்த்தியா வச்சாலுமே வந்து
அடர்த்தியா வச்சா தென்னையினுடைய மட்டைகளோ தேங்காய்களோ வந்து விழுந்து அந்த செடியை டேமேஜ் பண்ணிடும். அதனால 4 தென்னைக்கு நடுக்க சென்டரா ஒன்று வச்சிடலாம்.
அதனால 4 தென்னைக்கு நம்ம வந்து இப்போ ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு வச்சு
ஒரு ஏக்கராவுக்கு இப்போ 60 தை இருக்கு வச்சிருக்கிறோம்.
60 வச்சிருக்கீங்க. ஆனா ஒரு ஏக்கராவுக்கு 40 அப்படிங்கிற மாதிரி கேள்வி.
அவ்வளவுதான், 40 தான் மினிமம். எங்களுக்கு வந்து பார்டர் ஏரியா இருந்ததுனால நெருக்கி வச்சிருக்கிறோம்.
ஆனா அப்ப நமக்கு வந்து இந்த தோட்டத்துல வந்து உங்களுடைய வருமானம் ஒரு நிறைவான வருமானமா இதுல ஜாதிக்காயில?
இதெல்லாம் எப்பவும் தொடர்ச்சியா கிடைக்கக்கூடிய ஒரு வருமானம் தான், நல்ல வருமானம். இது வந்து எல்லா விவசாயியும் செய்யலாம். ஒரு தொழில் இது நல்ல அமைப்பான ஒரு வேலை. ஒரு விவசாயத்தினுடைய ஊடு பயிர் இதுதான் பெஸ்ட். நம்ம தோப்புக்கு இது ஒரு நல்ல ஒரு விவசாயம்.
இப்ப நீங்க இவ்வளவு நேரம் நம்ம யூடியூப் நண்பர்களுக்காக இந்த ஜாதிக்காயினுடைய பராமரிப்பு, உங்க தோட்டம் எப்படி என்னங்கிறதெல்லாம் வந்து சுத்தி காட்டுனீங்க. அதாவது இந்த ஜாதிக்காய் வந்து யாரெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு கூட சொல்லியிருந்தீங்க. தண்ணி அதிகமா இருக்கிறவங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. தகவல் வந்து நம்ம யூடியூப் நண்பர்களுக்கெல்லாம் யூஸ் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணா. அப்ப ஃப்ரெண்ட்ஸ், அப்ப நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற இந்த அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு முழு நேர விவசாயி. சாதாரணமா எல்லாம் சொல்லுவாங்க நானும் முழு நேர விவசாயி தான் அப்படின்னு. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எப்ப பார்த்தாலும் காட்டுக்குள்ள ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருப்பாரு. நானும் சின்ன பையன்ல இருந்து பாக்குறேன். எந்த விவசாயமா இருந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னா நஷ்டமாயிடுது அப்படின்னு தெரிஞ்சாலுமே அதை வந்து விடமாட்டாரு. இதை எப்படி செஞ்சு சக்சஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயத்துக்குள்ள பூந்து அந்த முழு நேர விவசாயி அப்படிங்கிறது தான் அண்ணன் வந்து இன்னைக்கு முழுமையான ஒரு விவரம் சொல்லியிருக்காரு. மற்றபடி இதுல வேற ஏதாவது இருந்தாலுமே இனி நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். இனியும் அண்ணனுடைய ஒரு பயிர், அதாவது தட்டை பயிர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பயிர் வீடியோ ஒண்ணு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 7 மாசமா ஒரே பயிரை வந்து செஞ்சிட்டு இருக்காரு. நல்ல விலையில அது விற்பனை ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி ஒரு வீடியோ தான் நெக்ஸ்ட் வீடியோ வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ உங்களுக்கு எல்லாம் வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.